தலைவரை பார்த்துக்கோங்க. இது வந்து என்ன சர்வீஸ்? பெட்ரோல் சர்வீஸ் ஸ்டேஷன் பேர் என்னது? சர்வீஸ் ஸ்டேஷன் பேர் என்ன அதை சொல்லுங்கள். ஆ, குமரன் சர்வீஸ் ஸ்டேஷனா? துறை சர்வீஸ் ஸ்டேஷனு. நான் உங்களை நம்பி நீங்கள் கேட்ட காசு சர்வீஸுக்கும் காசு கொடுத்தாச்சு, சரியா? நான் அந்த இதில் போய் டீ சாப்பிட்டு வர்றதுக்குள்ளே எவ்வளோ டீசல் எடுத்துருக்கீங்க வண்டியிலேருந்து? ஒரு பாக்கெட்டு டீசல் எடுத்துருக்கீங்க.
சரி, ஊற்றி ஊற்றி ஊற்றினா சரியா போகும்.
ஊற்றுனா சரியாக போகும், இருங்க. எத்தனை லிட்டர் டீசல் அது? 20 litre diesel. 20 litre diesel எவ்வளோ தெரியுமா? 1500 ரூபா 20 லிட்டர் டீசல்.
மன்னிச்சுங்கண்ணா.
மன்னிச்சியங்கள தலைவரை. நீங்கள் 20 லிட்டர் டீசல் இப்படி என் வண்டியில் எடுத்தால், ஏன்னா 1500 ரூபா. நீங்கள் எவ்வளோ கேட்டீங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கு? 650 ரூபா கேட்டீங்க. நான் தாட்டி குறைச்சேனா? 500 ரூபா கொடுக்குற இடத்துல எவ்வளோ கொடுத்தேன் உங்களுக்கு? 600 கொடுக்கல.
சரி, உள்ள விடுங்க.
நான் இப்போ நீங்கள் இப்படி டீசலை எடுத்தால் இப்போ நான் என்ன பண்ண? ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா?
ஒன்றா நான் கொஞ்சம் சாப்பிட்றேன்.
ஆ,
மன்னிச்சுண்ணா, ஒன்றா.
சர்வீஸ் பண்ண காசு கொடுங்க. நான் கொடுத்த 600 ரூபாய் கொடுங்க. இல்லாட்டினா இப்போ நான் ஸ்டேஷன் போயிடுவேன். இப்போ இது குரூப்பில் போட்டேன்னு வைங்க, வேறு வேணையே வேண்டாம். பல்க் ஸ்டேஷனே இழுத்து மூடிடுவேன் இப்போ நான். மன்னிப்புலாம் பிரச்சனை இல்லை. நான் கொடுத்து ஒரு நிமிஷம் சொல்கிறேன் கேளுங்க. நான் எவ்வளோ கொடுத்தேன் உங்களுக்கு? 600 ரூபா கொடுத்தேனா? 500 ரூபா கொடுங்க சொல்கிறேன். நீ ஃபஸ்ட்டு 500 ரூபா கொடுண்ணா. நான் வண்டி விட்றேன், நீங்கள் ஃபஸ்ட்டு 500 ரூபா கொடுங்க.
சரி, வாங்கி ஒன்றா.
டீசல் இந்த எத்தனை வண்டியில் எடுக்கிறீங்க இந்த மாதிரி?
இல்லை,
ஆ, டீ சாப்பிட்டு வர்றதுக்குள்ளே இவ்வளோ டீசலு. ஆ, என்ன வண்டிக்காரங்க நான் திருப்பிட்டு வர மாட்டாங்களா?
யாராவது உண்டாங்க.
ஆ.